ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களாம் எப்படி இருக்கீங்க? இப்போது ஆஞ்சநேயர் வடை பண்ணுறதுக்கு கோயிலுக்கு கொடுப்பாங்களா கரக்கரன்னு, அந்த மாதிரி பண்ணுறதுக்கு நான் வந்து சாதாரணமாக நம்ம தோசை இட்லிக்கு நினைக்கிற வெள்ளை உளுந்து தான், உருட்டை உளுந்து தான் நினச்சி வச்சுருக்கேன். ஹாஃப் அன் ஹவர் கழித்து நம்ம அரைச்சிடலாம் அதை. இப்போ இது அரை மணி நேரம் ஊறிடுச்சு, அரை மணி நேரம் ஊறிடுச்சு போதும். இதை வந்து நான் ஒரு இந்த மாதிரி வந்து ஒரு வடிகட்டியில் நல்லா தண்ணி ஒட்டை வடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ஸ்ட்ரெயினரில் வடிகட்டினதுக்கு அப்புறமா இப்போது இது அரைக்கிறதுக்கு நம்ம வந்து மிளகை வந்து ஒன்றும் பாதியமாக உடச்சதுக்கப்புறமா சேர்த்துக்கலாம். பெருங்காய பொடி, உப்பு, அப்புறம் கருவேப்பிலை இதை வந்து ஆட் பண்ண போகிறோம். இப்போது மிக்சி மிக்சர் ஜாரில் வந்து இந்த உளுந்தோடு சேர்த்து இதெல்லாம் போட்டு நம்ம இதை ஒன்றும் பாதியமாக உடச்சிக்கோங்க, போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது முக்கியமான விஷயம், இதில் தண்ணி சேர்க்காம அரைக்க போகிறோம் நம்ம. நான் வந்து உளுந்து இந்த ஒரு டம்ளரால் ஒரு டம்ளர் போட்டிருக்கேன் ஃபுல்லாக. உங்கள்கிட்ட பிளாஸ்டிக் ஷீட் இருந்தால் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா பட்டர் பேப்பர் இருந்தாலும் பட்டர் பேப்பர் எடுத்துக்கோங்க. பட்டர் பேப்பர் எடுத்துருக்கேன், கொஞ்சம் அதுலேயே எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். நான் வந்து மேலே ஒரு பட்டர் பேப்பர், கீழே ஒரு பட்டர் பேப்பர் வச்சுட்டு டபராவில் வச்சு ப்ரெஸ் பண்ணிட்டேன். நல்லா கிறிஸ்பாக தான் வந்திருக்கு, செஞ்சு பாருங்கள். வடமாலை சாப்பிட்டதுக்கப்புறமா நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். Bye friends. இந்த மாதிரி ஒரு நூலில் கட்டிக்கோங்க. கட்டிட்டு அதுக்கப்புறமா இந்த படத்தில் கட்டுறோம் இல்லையா, அதனால் கொஞ்சம் கேப் விட்டு வெத்தலை எப்படி கட்டணுமோ அதே மாதிரி கொஞ்சம் கேப் விட்டுட்டு இந்த மாதிரி இங்கேயும் கொஞ்சம் எவ்வளோ தூரம் முடியுதோ அதுக்கப்புறம் கொஞ்சம் கேப் விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் கட்டிடுங்க.